Mega twenty four நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். டாக்டர் வைதீபா, அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை. இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா ஒவ்வொரு யங் மதர்ஸுமே ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு காமனான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, postpartum depression. இந்த ஒரு டிப்ரெஷன்னாலேயே அது எதனால் வருது, என்ன விஷயம்னே தெரியாததுனால நிறைய பெண்மணிகள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, குழந்தை பிறந்து அதுங்களை ஹேண்டில் பண்ண தெரியாமல் நம்மளும் டிப்ரெஷனுக்கு போகிறோம், ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்ஸையும் வந்து நம்ம ரொம்ப ஹர்ட் பண்ணுறோம், நம்மளும் செல்ஃபாக ஹர்ட் பண்ணிக்கிறோம். ஆக்சுவலாக இந்த postpartum depression அப்படின்றது எதனால் வருது தெரியுமா? நம்மளுடைய ப்ரெக்னன்சிக்கு அப்புறமா நம்மளுடைய ஹார்மோன் ரொம்ப லோ லெவலில் போயிடும், இல்லை ஹை லெவலில் இருக்கும். இது குறிப்பாக இந்த டியூரிங் டெலிவரி அண்ட் ஆஃப்டர் டெலிவரியில் இந்த மாதிரி ஒரு பெரிய ஃப்ளக்சுவேஷனில் இருக்கும்போது நமக்கு ரொம்ப அளவுக்கு அதிகமான மூட் ஸ்விங்ஸ் இருக்கும், ஒரு இரிட்டேஷன் இருக்கும், அஜிடேஷன் இருக்கும், ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும், தூக்கமின்மை அதிகமாக இருக்கும். ஸோ இதுவே நமக்கு ஒரு மனசோர்வை வந்து இன்னும் ஜாஸ்தியாக்கிட்டே போகுது. இப்போ இந்த மாதிரி மனசோர்வு இருக்கிற போது நம்ம யோகா இயற்கை மருத்துவத்தில் என்ன பண்ணலாம்? இதில் பிரச்சனை என்னன்னா, நாங்கள் நமக்கு மட்டும் இந்த மாதிரி டிப்ரெஷன் இருக்குது, அதனால் இந்த பிரச்சனைனா பரவாயில்ல, இதனால நம்ம யாரை பார்த்தாலும் கத்துறது, ஒரு மாதிரி இரிட்டேட்டடாக ஃபீல் பண்ணுறது, குழந்தைக்கு பால் கொடுக்காம இருக்கிறது, இல்லை குழந்தையே ஹர்ட் பண்ணுறது, இல்லை நம்மளையே நம்ம செல்ஃபாக ஹர்ட் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி சில பிஹேவியர் சேஞ்சஸும் நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் லெவலில் வரதான் செய்யுது. அதாவது இந்த மாதிரி பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா நம்மள பத்தில் ஒரு ரெண்டு பேருக்காவது கண்டிப்பாக இந்த மாதிரி சேஞ்சஸை நம்ம வந்து தான் இருப்போம். ஆனால் இது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு நார்மலான ஒரு விஷயம். பட் அந்த ஃப்ளக்சுவேஷன் இருக்கும் போதே நம்ம கொஞ்சம் டயட்லேயும் அதே நேரத்தில் நம்ம கொஞ்சம் மன ரீதியாகவும் ஒரு ஒரு அவேர்னஸோட முன்னெச்சரிக்கையாகவே இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா இதை ஒரு நார்மல் ஃபிசியாலஜியாகவே கொண்டு போயிடலாம். இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம நார்மலாக இருந்து ஒரு ப்ரெக்னென்சிக்கு போகும்போது நம்மளுடைய பாடி வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறது, நம்மளுடைய நடை வந்து வித்தியாசமாகிறது, நம்மளுடைய நியூட்ரிஷனல் டிமாண்ட் ஜாஸ்தி ஆகிறது, நம்மளுடைய ஸ்கின்ல நிறைய சேஞ்சஸ் வர்றது, ஈவன் நம்மளுடைய மூட்லேயும் சேஞ்சஸ் வர்றது, இப்படியெல்லாம் எப்படி ஒரு சேஞ்சஸ் இருக்குன்றத ஒரு நார்மல் ஃபிசியாலஜியாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமோ அதே மாதிரி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா இப்படி ஒரு டிப்ரெஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா இதை ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன தெரியுமா, நம்ம நிறைய தண்ணி குடிக்கணும். ஆனால் இதில் நிறைய நம்ம யங் மதர்ஸோடைய மதர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா, தண்ணி நிறையா குடிச்ச அப்படின்னா ஜன்னி பிடிச்சிடும், தண்ணி நிறையா குடிச்ச அப்படின்னா உனக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிடும், குழந்தைக்கு சளி பிடிக்கும் அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்க. அது தவறான விஷயம். ஆக்சுவலாக நம்ம ஹைட்ரேட் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. ஒரு நாளைக்கு மூணுலேருந்து மூன்றரை லிட்டர், அதுலேயும் நிறைய பால், சத்து மாவு, நீர் ஆகாரங்கள், முக்கியமாக பழ சாறுகள்லாம் நம்ம எடுக்கும் போது இதுக்கு நமக்கு நல்ல ஹைட்ரேஷன் வருது. இந்த மாதிரி மூட் ஸ்விங்ஸ் வராமல் நமக்கு டிப்ரெஷனுக்கு போகாமல் தடுக்கிறதுக்கே இது வந்து ஹெல்ப் பண்ணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட். இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் வந்து நமக்கு அந்த ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்ணி நம்ம மூட் ஸ்விங் போகாமல் ப்ரிவென்ஷன் ஆஸ்பெக்டில் ஹெல்ப் பண்ணும். இன்னொன்று, இது வந்து ஒரு முக்கியமாக ஒரு ஒரு ரிசர்ச்சில் வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா, நமக்கு இந்த குறைபாடு இருந்தாலே நம்ம ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி டெலிவரிக்கு அப்புறமா நம்ம இந்த மாதிரி டிப்ரெஷனுக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு மாதிரி ரொம்ப இரிட்டேட்டடாக ஃபீல் ஆகிறது, ஈவன் நமக்கு ஒரு கம்ஃபர்டபுளாகவே உட்காந்து பால் கொடுக்க கூட முடியாத அளவுக்கு நம்ம ஒரு மாதிரி ஒரு இரிட்டேட்டட் ஸ்டேட்டில் இருக்கிறதுக்கு காரணம் இதுதான் அப்படின்னு ரீசெண்டாக ஒரு ஷோவில் கூட பார்த்துருந்தேன். அதில் என்ன அப்படின்னாக்கா, இந்த யங் மதர்ஸ் குழந்தை பிறக்கிறதோ இல்லை பார்த்துக்கிறதோ ஒரு பெரிய கவலையாவோ இல்லை ஒரு பேர்டனாவோ பார்க்குறதா பார்க்கறதுக்கு காரணம் அவங்க பாடியில் ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் இப்படி ஒரு சேஞ்சஸாக அவங்க ஃபேஸ் பண்ணுறதுனால தான். இதை வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் அரோமா தெரப்பி. இது நமக்கு மட்டும் இல்லைங்க, குழந்தைக்கும் சேர்த்து இது ஹெல்ப் பண்ணும். இதில் லாவெண்டர் ஆயில் அப்படின்றது ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனை கொடுக்கும். ஈவன் ப்ரெக்னன்சிக்கு அப்புறமா நம்மளுடைய பிபி ஃப்ளக்சுவேஷன் இல்லாமல், மன அழுத்தம் இல்லாமல், டிப்ரெஷன் இல்லாமல், ஆங்ஸைட்டி இல்லாமல் ரொம்ப நிம்மதியான ஒரு பீஸ்ஃபுல்லான ஸ்லீப். ஏன்னா குழந்தை தூங்குற அந்த நேரத்தில் நம்ம தூங்கி நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் அவங்க தூங்கி ரொம்ப லாங்காக தூங்கிட்டு இருக்க நேரத்தில் நம்ம மற்ற ஒர்க்கையும் நம்ம பார்த்துக்க முடியும். நமக்கு அந்த பாடி பெயின் இல்லாமல், டயர்ட்னஸ் இல்லாமல் ஹெல்ப் பண்ணும். இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? இந்த லாவெண்டர் ஆயிலை நம்ம இந்த டிப்ரெஷனை போக்குறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு டப்பில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கொதிக்கக்கூடாது தண்ணி, ஆனால் சூடாக இருக்கட்டும். அதில் ஒரு ஃபைவ் டு செவன் ட்ராப்ஸ் இந்த லாவெண்டர் ஆயிலில் போட்டுருங்க. ஒரு கைப்பிடி எப்சம் சால்ட்டை போட்டுருங்க. இந்த ஆயிலில் நான் ரெண்டு காலையோ ரெண்டு பாதத்தையோ நல்லா கெண்டைக்கால் வரைக்கும் அந்த தண்ணியில் டிப் பண்ணிடலாம். ஒரு கர்ச்சிஃப் இல்லைன்னா ஒரு சின்ன காட்டன் துணி எடுத்து பச்சை தண்ணியில் நினச்சி அதை பிழிஞ்சு உச்சந்தலையில் வச்சுக்கோங்க. இது சாப்பிட்டதுக்கு அப்புறமா உடனே பண்ணக்கூடாது. நம்ம சாப்பிட்ருந்தோம் எம்டி ஸ்டமக்காக இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி சாப்பிட்ருந்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மணி நேரம் கேப்புக்கு அப்புறமா இருபது நிமிஷம் இதை நம்ம எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தூங்க போனோம் அப்படின்னா நல்ல நிம்மதியான தூக்கம், நல்ல ஒரு டீப் ஸ்லீப். அதே நேரத்தில் இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் இல்லாமல் குழந்தைய ரொம்ப பாசமாகவும் அந்த பாண்டோடு நம்ம வந்து பார்த்துக்கிறதுக்கும். ஏன்னா எப்போவுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, மதர் தான் வந்து அந்த ஹீலிங் நேச்சர் உள்ளது. நம்ம எந்த அளவுக்கு எனர்ஜெட்டிக்காக இருக்கோம், எந்த அளவுக்கு நம்ம பாசிட்டிவாக இருக்கோம், எந்த அளவுக்கு நம்மளுடைய மென்டல் ஆட்டிடியூட் இருக்கோ அது அப்படியே நம்ம குழந்தைக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். நமக்கு இந்த மாதிரி ஹெசிடேஷனோ இல்லை இந்த மாதிரி மூட் ஸ்விங்ஸோ இருக்கும் போது நம்ம குழந்தைய கவனிக்கிறதுல கூட ஒரு சில வெறுப்போட நம்ம காமிக்கும் போது அது குழந்தையோடைய ஹெல்த்தையும் சேர்த்து அஃபெக்ட் பண்ணும். நம்ம எல்லாருமே என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, குழந்தை பிறந்துட்டாலே அவங்க தனி நம்ம தனின்னு நினைக்கிறோம்.
அந்த பால் கொடுக்கும் போதே நம்மளுடைய எனர்ஜியும் சேர்த்து தான் அந்த குழந்தைக்கு தரும். ஸோ நம்மளுடைய அந்த மென்டல் எனர்ஜியும் சேர்த்து தான் தரும். ஸோ இது வந்து நிறைய ரிசர்ச்சில் என்ன ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ப்ரெக்னன்சியில் இருக்கக்கூடிய நேரத்தில் நம்மளுடைய தாட் ப்ராசஸ் எல்லாம் எப்படி இருக்கும், அதை அப்படியே நம்ம குழந்தைக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். அது ஈவன் ஃபீட் பண்ணும் போது கூட த்ரூ மில்க் மூலயமா எனர்ஜி டிரான்ஸ்மிஷன் இருக்குது. அது மூலயமா குழந்தையோட எதிர்ப்பு சக்தி அதிகமாக்குறோம். குழந்தைக்கான சில கண்டிஷன்ஸையும் நம்ம க்யூர் பண்ணுறதுக்கு through feeding and positive thought of your mother can heal அப்படின்றத நிறைய ரிசர்ச்சில் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஃபுட் பாத் மட்டும் இல்லை, ரெகுலராக யோகா அண்ட் சிம்பிள் ஸ்ட்ரெச்சஸ். ஐயோ ஏன்னா ப்ரெக்னன்சி டைமில் எனக்கு பார்த்துக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை, என்னன்னா பாத்ரூம் போகிறதுக்கோ இல்லை ஈவன் நான் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா கூட நான் எல்லா வேலையும் பார்த்துட்டு குழந்தைய பார்க்குறது எனக்கு ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் கூட சிட்டிங், அதாவது சேர்லேயே இருந்து நம்ம சில யோகா எல்லாம் பண்ணலாம். இது பேர் தான் சேர் யோகா அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இதில் நம்ம சில ஸ்ட்ரெச்சஸ் எல்லாம் நம்ம கொடுக்கும் போது இது நம்மளுடைய நரம்பு மண்டலத்தில் குறிப்பாக பேராசிம்பத்தட்டிக் ஸ்டிமுலேஷனை கொடுத்து நம்மளுடைய மைண்டை காம் டவுன் பண்ணுது. இப்போ அதே நேரத்தில் நமக்கு ஒரு நல்ல ரிலாக்ஸேஷனை கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி மூட் ஸ்விங்ஸ் இருக்கும் போது நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை ரிலீஸ் பண்ணி கம்மி பண்ணி இது வந்து நமக்கு ஈவன் நம்மளுடைய ஹாப்பி ஹார்மோன்ஸை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு கூட ஹெல்ப் பண்ணும். என்டார்ஃபின் அப்படின்ற ஹார்மோன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு மசாஜ் சிகிச்சை கொடுக்கும் போது அதிகமாக சுரக்கிறதா ரீசெண்டான ரிசர்ச்சஸில் நிறைய சொல்லியிருக்காங்க. அந்த ஹார்மோன் வந்து எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளை ஹாப்பியாக வச்சுருக்கிறது மட்டும் இல்லை, ஈவன் இந்த மாதிரி ஹார்மோன்ஸ் இம்பேலன்சஸையும் கரெக்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதில் நம்ம ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி மசாஜை அதே நேரத்தில் நமக்கு ஹெட் மசாஜை நம்ம எடுத்துக்கும் போது இது நம்மளுடைய பா நம்ம பாடியில் என்டார்ஃபின்ற ஹார்மோனை அதிகரித்து கொடுக்குது. ஸோ அது மூலயமா நமக்கு இந்த டிப்ரெஷன்லேருந்து வெளியே வர்றதுக்கு இது ஒரு பெரிய ஒரு விஷயமாகவே இருக்குது. இதை நம்ம வாரத்தில் ரெண்டு நாள் கூட எடுத்துக்கலாம். எங்கே எனக்கு யாரும் இல்லை, நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் இதெல்லாம் பண்ணுற அளவுக்குலாம் டைம் இல்லைனா கூட நம்ம என்ன பண்ணலாம், ஃபுட் மசாஜர்னு இருக்குது, அதாவது ரோலர். நீங்கள் கூட நிறைய பார்த்துருப்பீங்க, இந்த உடனில் முள்ளு முள்ளாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஃபுட் ரோலரை நம்ம வந்து குழந்தைக்கு ஃபீட் பண்ணிட்டு இருக்கும் போது கூட நம்ம கால் கீழே வச்சு அந்த ரெண்டு பாதத்தையும் அதில் நம்ம நல்லா ரப் பண்ணும் போது இது நம்ம உடல் முழுக்க நல்ல சர்க்குலேஷனை அதிகமாக்குது, நம்மளுடைய ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்ணுது. முக்கியமாக இந்த மாதிரி டிப்ரெஷன்லேருந்து நம்மளை வெளியே கொண்டு வர்றதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம இந்த மாதிரி மூச்சு பயிற்சியெல்லாம் பண்ணுறது ரொம்ப நல்லது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சேர் யோகா, லைக் சிட்டிங்லேயே வந்து நம்ம அர்த்தகட்டி சக்கராசனம், கட்டி சக்கராசனம், வக்ராசனம், பாதஹஸ்தாசனம் இந்த மாதிரி சேரில் உட்கார்ந்த மாதிரி நம்ம ரொம்ப ஈஸியாக பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம உட்கார்ந்த இடத்துலையே மூச்சு பயிற்சியும் முதிரைகளையும் நம்ம ஃபாலோ பண்ணும் போது இது நம்மளுடைய மில்க் செக்ரேஷனையும் அதிகமாக்குது, குழந்தைக்கும் நமக்கும் உள்ள பாண்ட் அதிகமாக்குது. முக்கியமாக postpartum depression சொல்லக்கூடிய இந்த பிரச்சனைக்கு இது ஒரு நல்ல தீர்வாகவே இருக்குது. இதில் ரெகுலராக நீங்கள் பிராமரி அப்படின்னு சொல்லக்கூடிய பிராணாயாமத்தை ரெகுலராக பண்ணுங்கள். நீங்கள் ப்ரெக்னன்சியிலேருந்தே நீங்கள் இதை பண்ணிகிட்டே இருக்கலாம். ஈவன் இது வந்து உங்களுக்கு ஒரு ப்ரிப்ரேஷன் மாதிரி, இந்த மாதிரி டெலிவரிக்கு அப்புறமா ஹார்மோன் இம்பேலன்சஸ் வந்தாலும் இந்த மாதிரி ஒரு பிஹேவியர் சேஞ்சஸ், ஒரு டிப்ரெஷன், ஒரு ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி, இந்த மாதிரி எந்த எமோஷ்னல் அவுட் பிரேக்ஸும் இல்லாமல் ரொம்ப ஃப்ரீயாக உங்கள் குழந்தையோடைய ஆரோக்கியத்தையும் மேன்மைப்படுத்துறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். இந்த பிராமரி பிராணாயாமம் எப்படி பண்ணலாம்? நல்லா நிமிர்ந்து உட்காரணும். நம்மளுடைய ஸ்பைன் நல்லா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். ரெண்டு நாசிகள் வழியாக மூச்சு உள்ளிழுத்து மூச்சை வெளியே விடும் போது நம்மளுடைய ஆள்காட்டி விரலால் காதை மூடி சுவாசம் வெளியே விடும் போதே ன்ற ரீங்காரத்தை நம்ம கொடுக்கும் போது இது நம்மளுடைய பிரெயினில் ஒரு வைப்ரேஷனை க்ரியேட் பண்ணி நம்மளுடைய மன அழுத்தத்தை குறைக்குது. முக்கியமாக டிப்ரெஷன்லேருந்து ரொம்ப ஈஸியாக செல்ஃபாகவே நம்ம வெளியே வரத்துக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இது ரொம்ப ஜாஸ்தி ஆகுது, இப்போ டியூரேஷன் அதிகமாக இருக்குது, ஃப்ரீக்குவென்சி அதிகமாக இருக்குது, அடிக்கடிக்கு இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறேன், என்னையே ஹர்ட் பண்ணிக்கிறேன், இல்லை குழந்தையையும் ஹர்ட் பண்ணுறேன் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா யோகா இயற்கை மருத்துவரை அணுகி நம்ம அதுக்கான சில சின்ன சின்ன டெக்னிக்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா இதை ரொம்ப ஈஸியாக நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். இன்னும் இந்த மாதிரி நிறைய ஹெல்த் இன்ஃபர்மேஷனோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.